பழமையான சிவன் கோயில் எதுன்னு கேட்டால் நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது தஞ்சாவூரோட நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். ஆனால் அதை விட பழமையான கோயில் தான் நம்மளுடைய சிதம்பர கோயில். இந்த சிதம்பர நடராஜர் கோயில் வந்து யாருக்குமே வந்து ஞாபகம் வரதில்லை. இதோட தோற்றம் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. சரி, பார்க்கலாம். இப்போது இந்த சிதம்பர கோயிலோட ரகசியம் என்ன, இந்த சிதம்பர கோயிலோட தோற்றங்கள், இந்த சிதம்பர கோயிலோட புராண கதைகள் என்ன சொல்கிறாங்க, ரத்த வரலாறுன்னு சொல்கிறாங்க, தேவார பாடல்கள் சர்ச்சை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய நந்தனார் வரலாறு அவரை பற்றி நம்மளுக்கு ஒரு படமே இருக்குது, தீக்ஷிகர் வர்சஸ் அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை, இதை பற்றிலாம் நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலோட வரலாறு, தோற்றம் எல்லாத்தையும் பார்க்கலாம். Welcome to Mahe's lifestyle. வாங்க, இப்போது நம்ம இந்த சிதம்பர கோயிலுக்கு வந்து வடக்குலேருந்தும் நிறையா வருவாங்க. அந்த ஊர் மக்கள் மட்டும் இந்த கோயிலை வந்து பெருமையாக பாராட்டுறது கிடையாது. ஃபாரினர்ஸ்லேருந்து அதிக பேர் வருவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இந்த கோயிலோட வரலாறு கே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் கான்ட்ரவர்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இந்து அறக்கட்டளைக்கும் இந்த தீட்சிகருக்கும் உள்ள கான்ட்ரவர்சி மட்டும் நல்லா பெருசாக தெரியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பல நூற்றுக்கணக்கான காலங்கத்துலேருந்து இந்த சிதம்பரம் கோயில் சர்ச்சையில் தான் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இந்த தோற்றத்தை பார்ப்போம். இப்போது இந்த தோற்றத்தை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மன்னரால் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. பல்வேறு மன்னவர் பல்வேறு காலத்தில் பல்வேறு மன்னர்களால் கான்ட்ரிபியூஷன் இந்த கோயிலுக்கு நிறைய நடந்திருக்கு. பல்லவர் காலத்துலேருந்து, பாண்டியர் காலத்துலேருந்து, சோழர்கள் காலத்துலேருந்து, நாயக்கர் காலம் வரை அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரக்சருக்கு டெஃபினட்டாக ஒரு மன்னரை நம்மளால் சொல்ல முடியாது. இது புராண கதைகளை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இருந்தது ரெண்டே பிரிவு தான். ஒன்று சைவம், கோயில் வந்து டிஃபால்ட்டாக சைவத்துக்கு தான், சைவக்காரர்கள் கும்பிடும் கோயிலாக தான் புராண கதைகளை சொல்லப்படுது.
வைணவர்கள்.
இப்போது இந்த கோயில் தான் வந்து பழமையான கோயிலுக்கு நம்மளுக்கு சான்றும் இருக்குது. என்ன சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கோயிலில் ஒரு பெயிண்டிங் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயிண்டிங் தான். நம்மளுடைய தில்லை நடராஜர்கிட்ட வந்து நம்மளுடைய பழைய கோயிலில் வந்து சோழர் வந்து மகுடம் சூடுற போல அவருடைய குடும்பத்தோடு நிற்கிற ஒரு ஒரு என்ன தில்லை நடராஜர் கோயிலில் வணங்கி தன்னுடைய மகுடத்தை சூடுற போல் ஒரு நம்ம பெயிண்டிங் பார்த்துருக்குறோம். அந்த பெயிண்டிங் பார்க்கும்போது அப்போ பெரிய கோயிலை விட பழமையான கோயில் தில்லை நடராஜர் கோயில்ன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரிய வருது. ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஏகப்பட்ட கதைகள் சொல்லப்படுறாங்க, புராண கதைகளை. ஏ இதில் வந்து நிறைய கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கதைகளை நான் ஆல்ரெடி வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட மாணிக்கவாசகர் கதையிலேருந்து இந்த நடராஜர் கோயில் புராணத்துக்கு நிறைய கதைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இப்போ நான் சொல்கிறது ரெண்டாவது கதை. தில்லைன்றது ஒரு மரம்னு சொல்கிறாங்க. இந்த தில்லை மரம் வந்து இந்த சிதம்பரத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, அதுதான் தில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தில்லைன்றது என்னென்னா, தில்லையில் வந்து தில்லைனா ஒரு மரம், ஒரு அடர்ந்த காடாக இருந்திருக்குது. அப்போது ஒரு மன்னர் சம்ம சம்மவர்மன் சொல்லிட்டு ஒரு மன்னருக்கு வந்து மன்னராக தன்னுடைய உடம்பு பிரச்சனையாக உடம்பு பிரச்சனை அவருக்கு இருந்திருக்குன்றதுனால மன்னர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்தோடனே என்னடா செய்கிறது நம்ம பிரச்சனைக்குன்னு தெரியல. அப்போது அங்கே இருக்க ஒரு சிவகங்கையில் வந்து மூழ்கி ஏஞ்சிருக்கும் பொழுது ஒரு சிவலிங்கம் தெரிஞ்சிருக்குது. அவரோட நோயும் குணமாகி இருக்கிறது. அப்போ அவர் தேவதூதர்கள் ஆயிரம் பேர் வந்து இங்கே வந்து இந்த தில்லை நடராஜரை கோயிலை எழுப்பினதாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வரலாறு வந்து இதுதான் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கார்டு இது வரைக்கும் இருந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த தில்லை நடராஜர் கோயிலுக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயிலோட தோற்றத்தை பார்த்தோம். இப்போ இதில் ரத்த வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த வரலாறு அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம சொல்கிறோம் அரியும் சிவனும் ஒன்று, அது அறியாத ஒரு வாயில் மண் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ நிறைய கேஸ்ட் இருக்குது. ஆனால் அப்போ இருந்தது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சைவர்கள், இன்னொன்று வைணவர்கள். இவங்க சைவர்கள் வந்து சிவனை கும்பிடுறவங்க, வைணவர்கள் வந்து பெருமாளை கும்பிடுறவங்க. இப்படி இருக்கும் பொழுது எட்டாம் நூற்றாண்டில் வந்து நந்திவர்மன் சொல்லிட்டு ஒரு பல்லவர் வந்து சிவன் கோயில் சிவன் பக்தராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பெருமாள் பக்தராக மா மாறி இருக்கிறாரு. சரி, பெருமாள் பக்தராக மாறினோடனே நம்ம தில்லை நடராஜர் கோயிலில் ஒரு கோவிந்தராஜ பெருமாளை வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்திரக்கூடத்தில் தன்னுடைய கோவிந்தராஜ பெருமாளை வந்து எழுப்பியிருக்கிறாரு. அப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இவர் வந்து சிவனை கும்பிடுற சைவர்களையே வந்து அந்த கோயிலை வந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருந்திருக்குது. இது வந்து சொல்கிறாங்களே தவிர ஆனால் இதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து எதுவுமே இல்லை. அப்போ வந்து பன்னெண்டாவது நூற்றாண்டில் வந்து நம்மளுடைய குலோத்துங்க சோழன் வந்து இரண்டாவது குலோத்துங்க சோழன் வந்து இதை கேள்விப்பட்ட உடனே அந்த கோயில்லேருந்து அந்த கோவிந்தராஜ பெருமாளை வந்து வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய படையை திரட்டி வந்ததாகவும், பெரிய படையை திரட்டி வந்து அப்போ அங்கே இருந்த வைணவர்கள்லாம் தில்லை நடராஜர் கோயில்லேருந்து குதித்து நிறைய ரத்தங்கள் சிந்தின கோயிலாகவும் சொல்லப்படுது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ப்ரூஃபும் இல்லை. அப்போ வந்து வ சைவ சைவர்களும் வைணவர்களும் வந்து சண்டை போட்டு ஒரு பெரிய ரத்த வரலாறே அப்போ காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது தான் பதினாறு நூற்றாண்டில் வந்து அப்போ இருந்த ஒரு மன்னர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, திரும்பியும் பெருமாளை வந்து நம்ம வந்து அங்கே வந்து வைக்கணும், அந்த கோவிந்தராஜ பெருமாளை திரும்பியும் நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறாரு. அதே போல் வந்து அந்த சித்திரக்கூடத்தில் வந்து அந்த பெருமாளையும் வந்து பிரதிஷ்டம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டும் வந்திருக்கிறாங்க. ஆனால் அப்போ யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த பூஜை?
பூஜையெல்லாம் வந்து வைணவர்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க.
ஸோ பெருமாளை பெருமாளை வந்து பிரதிஷ்டம் பண்ணி தன்னுடைய சைவர்கள்கிட்ட வைணவர்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதே போல் நம்மளுடைய கோவிந்தராஜ பெருமாளை வந்து சித்திரக்கூடத்தில் இருக்கும் நம்மளுடைய கோவிந்தராஜ பெருமாளை வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து கொண்டமநாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இவ் அப்போ இருந்த அந்த நாயக்கர் மன்னர் வந்து என்ன சொல்கிறாங்க, முதல் பிரகாரத்திலேயே வந்து நம்மளுடைய பெருமாளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு ஈக்குவலாக பெருமாள் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த நாயக்க மன்னர் கொண்டம நாயக்க மன்னர் நினைத்திருக்கிறாரு. அதனால அதுக்கு ஸ்டெப்பும் எடுத்திருக்காரு. ஸ்டெப்பு எடுக்கும்போது அப்போ பல பல சைவர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஈக்குவலாக வைக்கக்கூடாது, இதே போல் சித்திரக்கூடத்தில் தான் உங்கள் கோவிந்தராஜ பெருமாள் இருக்கணும்னு சொல்லிட்டு ரத்தம் ரத்தம் செலுத்திருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் சைவர்கள் ரத்தமும் இருக்குது, வைணவர்கள் ரத்தமும் இருக்குது. ஸோ அது இன்ன வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த நாயக்கர் வந்து சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நம்மளுடைய கோவிந்தராஜ பெருமாளை வந்து சித்திரக்கூடத்துலேயே தான் வச்சிருக்காங்க இன்ன வரைக்கும். இதுதான் ரத்த வரலாறுன்னு சொல்கிறாங்க இந்த கோயிலில். இப்போ வாங்க தேவாரம் பாடல்கள் சர்ச்சைகளை பார்ப்போம். தேவாரம் பாடல்கள் சர்ச்சைக்கு முன்னாடி தேவாரம்னா என்னன்றதை பார்த்துடலாம். தேவாரம்ன்றா என்னென்னா நம்மளுடைய சிவபெருமானை புகழ்ந்து நம்ம பாடினாங்க. யார் யார் பாடியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. ஆனால் தேவாரம் பாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க எல்லாரும் பாடி அப்போ வந்து சிவன் கோயில் தான் வந்து இருக்கிறதுலே பழமையான கோயில்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. So capital of the Sivan கோயிலுன்னு சொன்னால் கேபிட்டல் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய சிதம்பர நடராஜர் கோயிலை சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது எட்டாவது நூற்றாண்டில் ஒரு எதில் எழுதி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓலைச்சுவடியில் தான் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியில் நம்மளுடைய தில்லை தில்லை நடராஜர் கோயிலில் இவங்க மூணு பேரும் கொடுத்துருக்குறாங்க, தேவாரம் பாடி கொடுத்துருக்குறாங்க. இதே போல் தேவாரம் சிவனை பற்றி பார புகழ்ந்து பாடிய பாடல்கள், சிவனுடைய வரலாறுகள் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பாடி ஓலைச்சுவடியில் எழுதி நம்மளுடைய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க மூணு பேர் என்ன செஞ்சுருக்காங்க, தில்லைவாழ் அந்தணர்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது நூற்றாண்டில் நடந்திருக்கு. அப்போது பத்தாவது நூற்றாண்டில் நம்மளுடைய ராஜராஜ சோழன் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவன் பெருமானை பாராட்டி பாடின அந்த தேவாரத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, அதை தொகுத்து நம்ம வந்து ஒரு தொகுக்கலாம், நம்மளுடைய சிவனை தொகு சிவன் பா பாராட்டி பாடின தொகுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழருக்கு ஒரு ஒரு ஆசை வந்திருக்கு. ஸோ அதனால அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நம்மளுடைய நம்பியாண்டார் நம்பியை கூப்பிட்டு நீங்கள் இதே போல் தில்லை நடராஜர்களுக்கு போயிட்டு அந்த தேவார பாடல்களை வாங்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு நம்மளுடைய சோழ அரசர். ஆனால் அங்கே போன உடனே பேரதிர்ச்சி காத்திருக்குது நம்பிக்கை. இவர் கிடுகிடுன்னு வராரு, சோழ பெருமாள்கிட்ட சொல்கிறாரு, இதே போல் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூணு பேரும் வந்து நேரில் வந்தாதான் இந்த தேவார பாடல்களை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லை அந்தணர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சோழருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னடா இது தேவார பாடல்கள் கேட்கறதுக்கு இப்படி சொல்கிறாங்களேன்னு உடனே ஐடியா பண்ணார். தில்லை இந்த மூணுமே கட்டளையிடுறாரு. என்னென்னா சிலை வடிக்க சிலை வடிக்க சொல்கிறாரு நம்மளுடைய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க மூணு பேரையுமே தில அழகாக வந்து சிலை வடிக்கிறாங்க. சிலை வடித்து நம்மளுடைய தில்லைநாள் அந்தணர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு இதோ வந்துட்டாங்க, இப்போ தேவார பாடல்களை இப்போ எங்களுடைய தேவார பாடல்களை நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சோழர் வந்து சோழ அரசர் வந்து தில்லைராஜா தில்லையில் வாழும் அந்தணர்களுக்கு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த அந்தணர்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது வெறும் சிலை தானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ இது சிலைனா நீங்கள் கும்பிடுறாங்க தில்லை நடராஜரும் சிலை தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழர் கேட்கவும் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியல, வாய் அடைச்சி போய் நின்றுடுறாங்க. அப்போ காவந்து பண்ண தேவார பாடல்கள் இரண்டு ஆண்டுகளாக ஒரு அறையில் பூட்டி வைத்திருந்த நம்மளுடைய ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட தேவார பாடல்கள் கரையான் அரைத்து விட்டது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கரையான் அரைத்து மீதி வைத்த தேவார பாடல்களை. அப்போ மட்டும் சோழர் அரசர் வந்து அந்த தேவார பாடல்களை காவந்து பண்ணலை அப்படின்னா தேவாரனா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ இருந்த அப்பர் ஞான சுந்த சுந்தரர்லாம் வந்து நம்மளுடைய சிவனை எப்படி பாராட்டி இருக்கிறாங்க, சிவனோட அருமை என்னன்றது நம்மளுக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. ஸோ சோழ சோழர்களால் காவந்துப்பட்ட தேவார பாடல்கள். நெக்ஸ்ட்டு நந்தனார் வரலாறு. நந்தனார் வரலாறு அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், சிவன் கோயிலுக்கு நல்லா அடிக்கடி போகிறவங்களுக்கு தெரியும், இந்த தெற்கு வாசல் வந்து திறக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நந்தனார் வந்து ஒரு நாயனார், நிறைய நாயனார்களை ஒரு நாயனார் வந்து நந்தனார். ஆனால் இவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அப்போது நம் இன்னொரு வரலாறும் சொல்கிறாங்க, என்னென்னா சேக்கிழார் வந்து இங்கே உட்காந்து தான் பெரிய புராணம் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த தில்லை நடராஜர் கோயில் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, பெரிய பெரிய புராணத்தில் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வந்து நம்மளுடைய நந்தனாருக்கு வந்து ஒரு நாள் தில்லை நடராஜர் போய் நான் சிவனை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து ஈஸியாக நம்ம எல்லாராலையும் போக முடியும். அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் கோயிலுக்குள்ளே போக முடியும். பல சமூகத்தை வந்து அவங்க வந்து உள்ளே அனுபவிக்க மாட்டாங்க. அப்படி அனுமதிக்கப்படாத சமுதாய சமுதாயத்தில் பிறந்தவர் தான் நந்தனார். ஆனால் அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, என்றைக்கா இருந்தாலும் நான் போய் நான் உள்ளே போய் நான் தில்லை நடராஜர் கோயிலை பார்த்துருவேன், நான் என்னுடைய தில்லை நடராஜரை நான் வழிபட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் வந்து ஒரு தைரியம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு நாள் ஊருக்கும் போயிருக்கிறாரு. அப்போ ஒரு அசுருதி கேட்டதாகவும், இந்த இது இப்போ நீ இருக்கிற இதில் வந்து என்னை பார்க்க முடியாது, ஆனால் தீ குளிச்சு தீயில இறங்கி வந்தால் நீ நீ வந்து என்னை வந்து பார்க்க முடியும் அப்படின்ற போல் ஒரு அசுருதி கேட்டதாகவும் அங்கே வாழ தில்லை தில்லை வாழ அந்தணர்களும் சொல்கிறாங்க. இது பெரிய புராணத்தில் எழுதியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் தீயில இறங்க இதை கேட்டு தீயில இறங்கின நம்மளுடைய நந்தனாருக்கு என்ன ஆனதுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் கதை தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இதுக்கு ப்ராப்பர் ரெக்கார்டும் இல்லை. அதனால தான் இன்ன வரைக்கும் ஆர்டிகல்ஸ் நீங்கள் பார்க்கலாம், இல்லை நிறையா வந்து உங்களுக்கு தெரியும். அந்த தெற்கு வாசல் கதவு வந்து இன்ற வரைக்கும் தில்லை நடராஜர் கோயிலில் திறக்கப்படாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய நாயனார். நம்மளுக்கு இது ஒரு இதை வச்சு ஒரு பழைய படமே இருக்குது. நீங்கள் வந்து நந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணாலே அதுக்கு ஒரு படமே எடுத்திருப்பாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஒரு சிவர் பக்தர், ஒரு அந்த காலத்தில் பட்டியல் சமூகத்தில் பிறந்து ஒரு சிவனை வழிபடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு தியாகத்தை பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த படத்தில் நல்லாவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வள்ளலார் வேர்சஸ் தில்லை சர்ச்சை. இது என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலாரும் ஒரு தீவிர சிவன் பக்தர் தான். இவர் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜர் கோயிலில் தான். நம்மளுடைய நடராஜர் வழிபட்டு ரொம்ப எவ்வளோ சொல்கிறது, அவரும் வந்து கணக்கில்லாத ஆசைகளை சிவன் மேலே வைத்திருப்பவர் தான். அப்போ அவருக்கும் வந்து இந்த தில்லைவாழ் மக்களால் வந்து சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்குது. என்ன ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகசபை ஏறக்கூடாது, நம்மளுடைய வள்ளலார் வந்து கனகசபை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைகள் பல ஓடி இருக்குது. அதனால தான் வந்து சரி இனிமேட்டு இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளலார் வந்து கடலூர் மா கடலூரில் வந்து ஒரு சத்தியஞான சபையை வந்து ஏற்றாரு. ஏற்றிட்டு அங்கே வந்து தனக்குன்னு ஒரு பணத்தை அனு மடத்தை வந்து நிறுவுறாரு. அப்போது இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவர் என்ன தீண்டாமையை பற்றி நிறைய பக்தி பாடல்களை எழுதியிருப்பார். இப்போது இவர் வாழ்ந்தது வந்து ஒன்றும் ரொம்ப பழைய நூற்றாண்டுலாம் இல்லை, இன்னும் வந்து இருநூறு வருஷம் கூட நம்மளுடைய வள்ளலார் வாழ்ந்த காலம் முடிஞ்சிருக்காது. ஸோ இது சமீபத்தில் நடந்தது தான். அப்போ என்ன வரைக்கும் வந்து அங்கே இருக்க தில்லைவாழ் டீச்சர்களால் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளுடைய வள்ளலார் இப்போ தனியாக கடலூரில் வந்து இருக்கிறாரு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நடந்ததால் தீண்டாமையை பற்றி நிறைய பாடல்களை அவர் இயற்றியிருப்பார். இந்த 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 காலகட்டத்தில் இரு இன்னமும் இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தோம் சிதம்பர ரகசியம்னா என்னென்னு பார்த்தோம். சிதம்பர கோயில் தோற்றம், சிதம்பர கோயில் புராணங்கள், அதோட ரத்த வரலாறு, பாடல்கள் சர்ச்சை, நந்தனார் வரலாறு, அதே போல் வந்து நம்ம வள்ளலார் வர்சஸ் தில்லை சர்ச்சை எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இங்கே அறநெறி, இந்து அறநெறி வர்சஸ் தீட்சிகர், இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்து அறநெறி கூட்டம் வந்து தனது பிடியில் வந்து இந்த கோயிலை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. That means government இதில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க தில்லைவாழ் மக்த தீட்சிகள், இப்போ சொல்ல தீட்சிகள்னு இப்போ சொல்கிறாங்க, அவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க. இன்ன வரைக்கும் இந்த சர்ச்சைகள் போயிட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.